வணக்கம் friends, welcome back to Shining Star channel. நாம் சாப்பிட்ட பிறகு செய்யும் சில விஷயங்கள் நமது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் சாப்பிட்டவுடன் செய்யவே கூடாத பத்து விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சிலர் சாப்பிட்ட உடனேயே குளிக்க செல்லுவார்கள். இத்தகைய செயலை எப்பொழுதுமே செய்யக்கூடாது. நாம் சாப்பிட்ட உடனேயே நமது உடல் அந்த உணவை செரிமானம் செய்வதற்கான வேலைகளை மேற்கொள்ள ஆரம்பித்து விடுகிறது. ஆகவே அந்த சமயத்தில் நாம் குளித்தால் நமது கை கால்களில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதன் காரணமாக செரிமான மண்டலத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டம் குறைகிறது. இதனால் நமக்கு செரிமானம் மந்த நிலை, அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆகவே சாப்பிட்டவுடன் குளிப்பதற்கு பதிலாக அரை மணி நேரத்திற்கு முன்னதாக அல்லது அரை மணி நேரத்திற்கு பிறகு குளிக்க செல்லலாம். புகைப்பிடிப்பது நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். புகைப்பதால் நம் உடலுக்கு எவ்வளவு தீங்கு ஏற்படும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் உணவிற்கு பிறகு புகைப்பிடிப்பது பத்து மடங்கு தீமையை நம் உடலுக்கு உண்டாக்குகிறது. சிகரெட் புகைப்பதால் புற்றுநோய்கள் ஏற்படும் வாய்ப்பு அதிகம். மேலும் இவை குடல் நோய்க்குறியை மோசமாக்கி பெருங்குடல் அழற்சிக்கு வழிவகுக்கிறது. பொதுவாக நம் உடல் சாப்பிட ஆரம்பித்த உடனேயே அவற்றை செரிமானம் செய்வதற்கான வேலையை செய்ய ஆரம்பித்துவிடும். அப்பொழுது நாம் படுத்துவிட்டோம் என்றால் நாம் சாப்பிட்ட உணவுகள் தொண்டையை நோக்கி வர ஆரம்பித்துவிடும். அது மட்டுமில்லாமல் நமது வயிற்றில் உள்ள செரிமான அமிலங்கள் தொண்டை வரை வந்து தொண்டை எரிச்சலை உண்டாக்கிவிடும். மேலும் நாம் சாப்பிட்ட உணவு செரிமானமாகாமல் வாய்வு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆகவே சாப்பிட்டவுடன் படுக்க செல்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சாப்பிட்ட பின்பு குளிர்ந்த நீரை குடிப்பதை விட சுடு தண்ணீர் குடிப்பது மிகவும் நல்லது. சுடு தண்ணீர் குடிப்பதன் மூலம் உணவு எளிதில் செரிமானமாவதோடு உணவில் உள்ள சத்துக்களும் எளிமையாக உடலால் உறிஞ்சப்படும். பலர் உடலை கச்சிதமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சாப்பிட்ட உடனேயே வேகமாக செல்வது, ஓடுவது, கடினமான வேலைகளை செய்வது, உடற்பயிற்சி செய்வது என்ற பல செயல்களை செய்கின்றனர். இத்தகைய செயல்களை சாப்பிட்ட உடனேயே செய்யக்கூடாது. ஏனென்றால் சாப்பிட்டவுடன் நாம் உடற்பயிற்சி செய்தோம் என்றால் சாப்பிட்ட உணவுகளின் சத்துக்கள் உடலில் போய் சேர்வதில் தடைகள் ஏற்படும். உடற்பயிற்சி செய்யும் போது தசைகள் மற்றும் உடலில் உள்ள பிற பாகங்களில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதேபோல் செரிமான உறுப்புகளில் இரத்த ஓட்டம் குறையும். இதனால் நாம் சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகாமல் செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தும். முக்கியமாக நாம் சாப்பிட்ட உணவின் சத்துக்கள் நமது உடலில் போய் சேராது. ஆகவே சாப்பிட்ட உடனேயே உடற்பயிற்சி செய்வதை தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சியை காலை வெறும் வயிற்றில் செய்வது நல்லது, அல்லது மாலை நேரத்தில் உடற்பயிற்சி செய்யலாம். சாப்பிட்டவுடன் மன அழுத்தத்திற்கு ஆளாக கூடாது. அப்படியொரு சூழல் எல்லோருக்குமே அவசியம் தேவை. மனமோ உடலோ அதிக அழுத்தத்திற்கு உள்ளானால் செரிமான கோளாறுகள் ஏற்படும்.
மன அழுத்தம் நரம்புகளுக்கு அதிக அழுத்தம் தந்து செரிமானத்திற்கு தேவையான இரத்த ஓட்டத்தையும் அதற்கு உதவியாக இருக்கும் சில சுரப்பிகளையும் பாதிக்கும். பொதுவாக யாராக இருந்தாலும் சரி, சாப்பிடும் பொழுது டிவி பார்த்து கொண்டோ, மொபைல் பயன்படுத்தி கொண்டோ, வேடிக்கை பார்த்து கொண்டோ, பேசிக்கொண்டோ சாப்பிடக்கூடாது. இது போன்ற செயல்களை எப்பொழுதும் செய்யக்கூடாது. சாப்பிடும் பொழுது நமது கவனம் உணவில்தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு எங்கும் இருக்கக்கூடாது. சிலர் சாப்பிடும் போதே நிறைய தண்ணீர் அருந்தி கொண்டே இருப்பார்கள். அதேபோல் சாப்பிட்ட பிறகும் கூட வயிறு முட்ட தண்ணீர் குடிப்பார்கள். இவ்வாறு செய்வது மிகவும் தவறாகும். பொதுவாக வயிற்றிலுள்ள அமிலமானது ஒன்று புள்ளி ஐந்து முதல் மூன்று பிஹெச் வரைக்கும் இருக்கும். இந்த அளவில்தான் நாம் சாப்பிடும் உணவு வயிற்றிலுள்ள அமிலத்துடன் கலந்து நன்கு செரிமானம் அடையும். ஆனால் நாம் சாப்பிட்ட பிறகு நிறைய தண்ணீர் குடித்தோம் என்றால் செரிமானத்திற்கு தயாராக இருக்கும் ஹெச்சிஎல் அமிலம் நீர்த்துவிடும். இதனால் நாம் சாப்பிட்ட உணவு சரியாக செரிமானமாகாமல் செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். ஆகவே சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிப்பதற்கு பதிலாக அரை மணி நேரம் கழித்து தண்ணீர் குடிக்கலாம். நாம் சாப்பிட்ட உடனேயே டீ மற்றும் காஃபி போன்ற திரவங்களை அருந்தக்கூடாது. ஏனென்றால் இவற்றில் உள்ள வேதிப்பொருட்கள் நாம் சாப்பிட்ட உணவுகளில் உள்ள சத்துக்கள் உறிஞ்சப்படுவதை தடுக்கிறது. இதனால் நாம் சாப்பிட்ட உணவில் உள்ள அத்தியாவசியமான சத்தான இரும்பு சத்துக்கள் உடலில் போய் சேர்வது தடுக்கப்படுகிறது. ஆகவே சாப்பிட்டவுடன் டீ அல்லது காஃபி போன்றவற்றை அருந்துவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பலர் உணவருந்திய உடனேயே பழங்கள் சாப்பிடுவது நல்ல பழக்கம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இது ஒரு தவறான எண்ணமாகும். பொதுவாக பழங்கள் எளிதில் ஜீரணமாக கூடியது என்பதால் நாம் உணவருந்திய பிறகு சாப்பிட்ட பழங்கள் தான் முதலில் ஜீரணமாகும். அதே போல நாம் சாப்பிட்ட உணவு செரிமானமாகாமல் ஃபுட் பாய்சன் ஆக்குவதற்கு அதிக வாய்ப்புகளை உண்டாக்கும். ஆகவே உணவருந்திய பின் பழங்கள் சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக உணவு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்போ அல்லது சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்தோ பழங்களை சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம SHINING STAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.